என்னை யாரும் காப்பாற்றாதீர்கள், ஈழத் தமிழர்களை காப்பாற்றுங்கள். மருத்துவமனையில் மரணத்தோடு போராடிய போதும் காவல்துறையினரிடம் abdul rauf அளித்த வாக்குமூலம் இது. இலங்கை தமிழர்களுக்காக போராடி உயிர் நீத்த தமிழர்களில் முக்கிய முகமாக அறியப்படும் abdul rauf பற்றி தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி பெரம்பலூரில் பிறந்த abdul rauf சிறுவயது முதலே தமிழ் மீது தீரா பற்று கொண்டவர். இலங்கையில் தமிழர்கள் கொத்து கொத்தாக மடிவதையும் இந்திய அரசின் அப்போதைய நிலைப்பாட்டையும் கண்டு வேதனை அடைந்த abdul rauf ஈழப் போராட்டத்தை தன் மூச்சாக மாற்றி போராட துணிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஈழத்தமிழர்களின் வரலாற்றில் மறக்க முடியாத ஆண்டாக மாறியது. இலங்கையின் அன்றைய சந்திரிகா குமாரதுங்க அரசு யாழ்ப்பாணத்தில் நடத்திய இராணுவ தாக்குதல்களால் பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் அகதிகளாக வெளியேறும் நிலை ஏற்பட்டது. இலங்கை தமிழர்கள் மீதான தொடர் வன்முறைகளைக் கண்டு இருபத்தி நான்கு வயதே ஆன abdul rauf வேதனை அடைந்தார். இலங்கை அரசை எதிர்க்கும் வகையில் யாரும் எதிர்பாராத விதமாக abdul rauf தன் மீது தீயிட்டுக் கொண்டார். என் செயலை எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் தொடர்பு படுத்தி சிறுமைப்படுத்த வேண்டாம், ஈழத்தமிழர்களுக்காக மட்டுமே நான் என் உயிரை மாய்த்து கொண்டதாக உயிரிழப்பதற்கு முன் abdul rauf கூறிய வார்த்தைகள் இலங்கை தமிழர் போராட்ட வரலாற்றில் நீங்கா இடம்பெற்றது. மதங்களை கடந்து தமிழினத்திற்காக உயிரிழந்த abdul rauf ஈழத்தமிழர்களால் இன்றும் நினைவு கூறப்படுகிறார்.